Hi everyone, welcome back to Banusameekitchen. நாம இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைல் thengai chutney எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஹோட்டல்களில் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த ராகி இட்லிக்கான லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயும் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாயை 2ஆக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மிதமான சூட்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் 2 கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி வேண்டாங்க, இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். இதை வந்து 30 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கிட்டு அடுப்பை அணைச்சிருங்க. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு உடச்சக்கடலையை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் தேங்காய் துருவல் இல்லைன்னா ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு இது தண்ணியை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிருக்கணுங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வந்து பல்ஸில் போட்டு 2 சுற்று சுற்றி தாங்க எடுத்துகிட்டு வரணும். மைய அரைக்கக்கூடாது. அந்த கொத்தமல்லி வந்து இலைங்க அங்கே இங்கேயுமா இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். மைய மட்டும் அரைச்சிடாதீங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு உளுத்தம் பருப்பு செவந்து வரும்போது இதை நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் thengai chutney நமக்கு ரெடி ஆயாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கொத்தமல்லியை மட்டும் முழுசாக அரைச்சிடாதுங்க. ஒன்றும் அங்கேயும் இங்கேயுமா அரைச்சாலே போதும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.